அந்த நேரம் திடீர்னு 4 பேர் குதிரையில வந்தாங்க. மிரட்டும் தொனியில எதையோ பேசுனாங்க. பேசிட்டே அதுல ஒருத்தன் அந்த பெட்டியை நோக்கி வந்து அந்த பெட்டியில இருந்த துவாரத்துக்கிட்ட அவனுடைய முகத்தை காட்டினான். அந்த முகத்தை ரொம்ப பக்கத்துல பார்த்த அந்த பாலகன் ரொம்ப பயந்து போய் கத்துனான். அதுக்கப்புறம் அந்த நபரையும் இன்னும் சிலரையும் பெரிய ஆயுதங்கள் வச்சு சுத்தி இருந்தவங்க தாக்குனாங்க. அப்புறம் அந்த பெட்டியை எடுத்துட்டு போய் ஒரு குடிசையில வச்சு அந்த பெட்டியை திறந்து உள்ள இருந்த பாலகனுக்கு கொஞ்சம் உணவு கொடுத்தான் ஒரு கொள்ளைக்காரன். அந்த குடிசையை தாழிட்டுட்டு போயிட்டான். அவங்க கொடுத்த உணவை சாப்பிட்ட மணிக்குட்டிக்கு திடீர்னு வெளியில ஒரு பெரிய வெளிச்சம் தெரிஞ்சது. அந்த குடிசை சுவர்ல இருந்த இடைவெளி வழியா தூரத்துல பார்த்தா சில குடிசைகள் எரிஞ்சிட்டு இருந்தது. அந்த தாழ்வாரத்துக்கு பக்கத்துல இருந்த பெரிய துளை வழியா குடிசையிலிருந்து வெளியில வந்தான் மணிக்குட்டி. வெளியில யாருமே இல்ல. மெதுவா அந்த காட்டுக்குள்ள நடந்து போனான். கொஞ்ச தூரத்திலேயே திடீர்னு அவனுக்கு பின்னாடி ஒரு உருவம் வந்தது. யாருன்னு பார்த்தா அவனோட தாத்தாவான அந்த முதியவர்தான். அந்த குதிரை வீரர்களை பின்தொடர்ந்து தன் பேரனை தேடி வந்த பெரியவர் அவனை பார்த்ததும் உடனே ஓடி வந்து தூக்குனாரு. அந்த நேரம் பலத்த இடியோட மழை பெய்ய ஆரம்பிச்சது. அந்த கொற்ற மழையில முதியவர் தன்னோட பேரனை தூக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள வேகமா போனாரு. அவங்க பின்னாடியே அந்த 4 குதிரை வீரர்களின் ஒரு குதிரை ஓடி வந்தது. அந்த குதிரைய மறிச்சு அதுக்கு மேல தன்னோட பேரனை ஏத்தி முதியவரும் ஏறி உட்கார்ந்தாரு. பாலகனை குதிரையோட சேர்த்து கட்டுனாரு. கொஞ்ச நேரத்திலேயே பலி கொடுக்க வைத்திருந்த பாலகனை காணோமேனு கள்வர்கள் கூட்டம் அந்த காட்டுக்குள்ள தேடி வந்தாங்க. முதியவரும் மணிக்குட்டியும் தப்பிச்சு போறத பார்த்தாங்க. வேகமா துரத்தின அவங்க எய்த ஒரு அம்பு முதியவரின் கழுத்தை துளைத்தது. முதியவர் கீழே விழுந்து இறந்துட்டாரு. மற்றொரு அம்பு குதிரையின் வயிற்றை உரசி காயத்தை ஏற்படுத்தியது. அந்த ரோஷமான குதிரை கோபமாகி இன்னும் வேகமா தறிக்கெட்டு ஓடி காட்டுக்குள் மறைந்தது. மலை அடிவாரத்திலிருந்த வனப்பகுதிக்கு வந்த அந்த குதிரை நின்ற இடத்துலதான் செல்லான் தேடி வந்த மாடும் நின்றது.
இது யாரோட குதிரைன்னு யோசிச்சுட்டே வேகமா போய் அந்த குதிரை மேல கட்டப்பட்டிருந்த பாலகனை தூக்குனாரு. பாவம், அவன் மயக்கத்துல இருந்தான். அவனை தூக்கிட்டு மாட்டையும் இழுத்துட்டு அவரோட குடிசைக்கு போனாரு.
செல்லான் வீட்டுக்கு போன அப்புறம்தான் தெய்வானைக்கு நிம்மதியா இருந்தது. ஆனா அந்த பாலகனை பார்த்து அவளுக்கு அதிர்ச்சியா இருந்தது. யாருங்க இந்த குழந்தைன்னு கேட்டா செல்லான் நடந்ததை சொன்னான். சரி, எதுவா இருந்தாலும் காலையில பாத்துக்கலான்னு படுத்தாங்க. ஆனா தூக்கம் வரல. அன்னைக்கு ராத்திரி வீட்டை சுத்தி வித்தியாசமான சத்தங்கள் எல்லாம் அவங்களுக்கு கேட்டது. பட்டியல அடைச்சு வச்சிருக்க ஆடு மாடுகள் எல்லாம் ரொம்ப சத்தம் போட்டது. மறுநாள் காலையில வீட்டுக்கு வெளியில வந்து பார்த்த செல்லான் மற்றும் தெய்வானைக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது.
அன்னைக்கு காலையில வீரபுத்திரன் சில வீரர்களோட முந்தைய நாள் 4 படை வீரர்களும் போன அந்த மலை கிராமத்துக்கு போனாரு. அந்த கடுமையான பாதையில அவங்க போயிட்டு இருந்த போது தூரத்துல வானத்துல காகங்கள் வட்டமிடுவதை பார்த்தாங்க. குதிரைய வேகமா செலுத்தி பக்கத்துல போய் பார்த்தவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி.
மணிக்குட்டியின் தாத்தாவான அந்த முதியவர் கழுத்துல அம்பு பாய்ந்து இறந்து கிடந்தாரு.
மேலும் உள்ள போய் பார்த்தா அந்த கிராமத்தின் சில குடிசைகள் எரிக்கப்பட்டிருந்தது. அந்த எரிக்கப்பட்ட நெருப்பின் ஜுவாலையை தான் செல்லான் முந்தைய இரவு பார்த்திருக்காருன்னு நமக்கு புரியுது. அந்த 4 குதிரை வீரர்களின் உயிரற்ற உடல்களும் பாதி எரிந்த நிலையில் வீசப்பட்டிருந்தது.
அந்த வீரர்களை கொலை செய்து குடிசையோடு எரித்த நேரம் திடீர்னு மழை வந்து நெருப்பை அணைச்சிருக்கணும். பழங்குடியினர் தோற்றத்தில் இருந்த அந்த கள்வர்கள் யாருமே அங்க இல்ல. அப்புறம்தான் தெரிஞ்சது அது ஒரு கைவிடப்பட்ட பழங்குடியினரோட கிராமம்னு. இங்க என்ன நடந்தது அப்படின்றதை வீரபுத்திரன் ஒருவாறு யூகிச்சாரு. இங்க கள்வர்களையும் தாண்டின அமானுஷ்ய சக்தி இருக்குன்றதையும் புரிஞ்சுகிட்டாரு. சரி, இப்ப அந்த கள்வர்கள் எங்க இருக்காங்க? அந்த பாலகன் உயிரோட இருக்கானா? இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு நம் கிராம தேவதையான அந்த அம்பாளை வேண்டுவதுதான்னு முடிவு பண்ணி தன்னோட குதிரையை திம்பம் மலை அடிவாரத்தில் இருக்க வனப்பகுதியை நோக்கி செலுத்தினாரு. அன்னைக்கு காலையில செல்லானும் தெய்வானையும் வீட்டுக்கு வெளியில வந்து பார்த்தபோது முந்தைய நாள் இரவு காட்டுக்குள்ள போன அந்த மாடு பட்டியில இறந்து கிடந்தது. ஓநாய் தாக்கி இறந்த அடையாளம் இருந்தாலும் செல்லானுக்கு அது நம்ப முடியாத வகையில் இருந்தது. அந்த நேரம் தெய்வான சொன்னா, சமீப காலமா நம்ம கிராமத்து பக்கம் சில கால்நடைகள் இந்த மாதிரி இறந்து போறது வழக்கமா இருக்கு. அதுவும் அந்த மாதிரி இறந்து போற கால்நடைகள் கொஞ்ச நாளா பால் தர்றதும் இல்ல, அப்பப்ப காணாம போயிருதுங்க, வேற என்னவா இருக்கும் அப்படின்னு குழப்பத்தோட செல்லான் கிட்ட கேட்டா. அவனுக்கும் இதே சந்தேகம்தான் இருந்தது.
சில காலங்களுக்கு முன்ன வியாபாரிகளுக்கு பாதுகாப்பா வந்த தெய்வ சக்தியால ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி அந்த கள்வர்கள் கூட்டம் சிதைந்து வெவ்வேறு திசைகளுக்கு சென்றது. அதுக்கப்புறம் பல காலங்களா வியாபாரிகள் தங்கள் விவசாய பொருட்களோட சுதந்திரமா போனாங்க. அதை தெரிஞ்சுகிட்ட கள்வர்கள் தங்கள் தாக்குதலை ஆரம்பிச்சாங்க. அந்த மலைக்காட்டில் இருந்த பழங்குடி கிராமத்தினர் அவங்களோட கட்டுப்பாட்டில் வச்சிருந்த ஒரு தீய சக்தியான காட்டேரியை இவங்க வணங்க ஆரம்பிச்சாங்க. காலப்போக்குல அந்த பழங்குடியினரை அந்த கிராமத்திலிருந்து அப்புறப்படுத்திட்டு இவங்க அந்த காட்டேரிக்கு பல பலிகள் கொடுத்து வழிபாடு பண்ணாங்க. ஒவ்வொரு வருஷமும் பங்குனி மாதம் வளர்பிறையில வர்ற ஒரு குறிப்பிட்ட திதியில குழந்தைகளை நரபலி கொடுக்கறது மூலமா மட்டும்தான் அந்த தீய சக்திக்கு ஆற்றல் அதிகமாகும். அதோட சுற்றுவட்டார பகுதிகளில் கோவில் கட்டுவது அல்லது எந்த தெய்வ சக்தியும் வெளிப்படாத வண்ணம் பார்த்துக்கிட்டாங்க. மன்னார்காட்டிலிருந்து வியாபாரிகளோட பாதுகாப்பா சென்ற அம்மன் தோரணை பள்ளத்துக்கு பக்கத்துல இருக்க வனப்பகுதியில குடிக்கொண்டாங்க. அம்மன் இருக்கும் இடத்தை உணர்ந்த கால்நடைகளை அந்த காட்டேரி வெளியுலகத்துக்கு தெரிய வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொலை செய்ய ஆரம்பிச்சது.
தன் வீரர்களை மன்னார்காட்டின் பாதுகாப்புக்கு அனுப்பி வச்சிட்டு தோரண பள்ளத்தை தாண்டி இருக்க வனப்பகுதியை நோக்கி வீரபுத்திரன் போயிட்டு இருந்தாரு. ஒருவேளை அந்த பாலகன் இந்த காட்டுக்குள்ள மறைந்திருக்க வாய்ப்பு இருக்கும்னு ஆராய்ந்துட்டே குதிரைய பொறுமையா செலுத்தினாரு. அதே நேரம் செல்லான் வீட்ல இருந்த மணிக்குட்டி சாப்பிட்டு அன்னைக்கு நல்லா தூங்குனான். அவனோட உடல்ல இருந்த காயங்களுக்கு மருந்து போட்டுட்டு அவனை தேடி யாரும் வருவாங்கன்னு எதிர்பார்த்து காத்திருந்தாங்க செல்லானும் தெய்வானையும். ஆனா பொழுது சாயுற நேரமாகியும் யாருமே வரல. அந்த நேரம்தான் வீரபுத்திரன் அந்த பசுமையான வனப்பகுதிக்குள்ள அடி எடுத்து வச்சாரு. ஆனா அந்த வனப்பகுதியில அவர் வர்றதுக்கு முன்னாடியே சில கள்வர்கள் வந்திருந்தது அவருக்கு தெரியல. தொலைவுல திடீர்னு ஒரு நெருப்பு மூட்டப்பட்ட வெளிச்சம் அவர் கண்களுக்கு தெரிஞ்சது. அதை நோக்கி குதிரையை செலுத்தினாரு.
அன்னைக்கு ராத்திரி அன்றைய நாள் முழுக்க நல்லா தூங்கி அந்த நேரம்தான் கண் விழித்தான் மணிக்குட்டி. எந்திரிச்சு பார்த்தா செல்லானும் தெய்வானையும் நல்லா தூங்குனாங்க. தூங்கி எழுந்த அந்த குழந்தை முதல்ல தன்னோட அம்மாவை தான் தேடிச்சு. கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்து நடந்த நிகழ்வுகளை நினைச்சு பார்த்தான். நம்ம அம்மா இனிமே வரமாட்டாங்க அப்படின்னு உணர்ந்தான். நம்ம தாத்தா எங்க போனாரு, அவரு நம்மளை தேடி வருவாரே அப்படின்னு மெதுவா கதவை திறந்து குடிசையை விட்டு வெளியில வந்தான் அந்த குழந்தை. வெளியில ஆடு மாடுகள் கட்டப்பட்டிருந்ததை பார்த்தான். கால்நடைகள் அடைத்து வைக்கப்பட்டிருந்த பட்டியின் கதவை திறந்தான். அவன் உள்ள போறதுக்கு முன்ன பட்டியிலிருந்த ஒரு மாடு மட்டும் வெளியில வந்தது. அந்த மாடு மெதுவா காட்டுக்குள்ள நடந்தது. மணிக்குட்டியும் அந்த மாட்டை தொடர்ந்து காட்டுக்குள்ள போனான். திடீர்னு கண் விழித்த தெய்வானை மணிக்குட்டியை காணோமேன்னு பார்த்தா கதவு திறந்திருந்தது. தூரத்துல அந்த இருண்ட காட்டுக்குள்ள அவன் போறது மாதிரி தெரிஞ்சது. வேகமா போய் தன் கணவனை எழுப்பலாம்னு பார்த்தா அவரு நல்லா தூங்குனாரு. சரி, நம்மளே போய் அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்துருவோம்னு கையில ஒரு விளக்கை எடுத்துட்டு வேகமா நடந்தா. ஆனா அவன் எந்த பக்கமா போனான்னு தெரியாம முழிச்சா. காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் நடந்தவன் முந்தைய நாள் இரவு தானும் தன் தாத்தாவும் ஏறி வந்த குதிரை அங்க படுத்திருந்ததை பார்த்தான். ஒருவேளை நம்ம தாத்தா இங்கதான் இருப்பாரோ அப்படின்னு வேகமா வந்தவனுடைய முகம் அங்க இருந்த ஒரு பொருளை பார்த்து திகிலடைந்தது. அது அவனை அடைத்து வைத்திருந்த பழங்கால மரப்பெட்டி. அந்த மரப்பெட்டியில தான் பழங்குடியினருடைய மூதாதையர் அந்த காட்டேரியை தலைமுறை தலைமுறையாய் அடைத்து வைத்து கட்டுப்படுத்தி வந்தனர். அதை அந்த கள்வர்கள் வெளிக்கொணர்ந்து அவர்களின் தெய்வமாக்கி தீய செயல்களுக்கு பயன்படுத்தி வந்தாங்க. இன்னைக்கு தங்கள் தெய்வத்துக்கு பலி கொடுக்கும் பங்குனி மாதம் வளர்பிறை நாள். சுற்றியிருந்த கள்வர்கள் அந்த பாலகனை தூக்கி மறுபடியும் அந்த பெட்டியில அடைச்சு வச்சாங்க. இந்த காட்டுக்குள்ள அவங்களோட சடங்குக்கு எந்த தடங்களும் ஏற்படாத வண்ணம் அவங்கள சுற்றி குண்டம் வளர்த்தாங்க. அதாவது சுற்றி விறகுகளை போட்டு நெருப்பு பற்ற வச்சாங்க. மந்திரங்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த காட்டேரியை அந்த மரப்பெட்டிக்குள்ள அனுப்பி அந்த பாலகனை பலியா கொடுப்பாங்க. இதுதான் அந்த சடங்கு. சுற்றி இருந்தவங்களுக்கு நடுவுல இருந்த மரப்பெட்டிக்கு பக்கத்துல அந்த காட்டேரியின் கொடூரமான உருவம் கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்பட்டது. கொஞ்ச நேரத்திலேயே குதிரையின் குழம்பு சத்தம் கேட்க வீரபுத்திரன் வேகமா அங்க வந்தாரு. ஏற்கனவே அந்த மரத்து மேல தயாரா இருந்த கள்வர்கள் குதிரை மேல உட்கார்ந்திருந்த வீரபுத்திரனோட கழுத்துல கயிற்றை இறுக்கி அந்த மரத்திலேயே தொங்க விட்டுட்டாங்க. அந்த நெருப்பு ஜுவாலைய பார்த்து வேகமா வந்த தெய்வானையும் அங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம அதிர்ச்சியில மறைஞ்சு நின்னா. ஆனா அவளுக்கு அந்த பெட்டிக்குள்ள இருக்க பாலகனின் அழுகை சத்தம் மட்டும் நல்லா கேட்டது.
அந்த கள்வர்கள் மந்திரங்கள் சொல்ல சொல்ல அந்த காட்டேரி தன்னோட கோரமான முழு உருவத்தை வெளிப்படுத்துச்சு. ஏற்கனவே பெட்டிக்குள் அடைப்பட்டிருந்த மணிக்குட்டி நெருப்பு ஜுவாலையினாலும் புகை மூட்டத்தினாலும் மூச்சுவிடக்கூட கஷ்டப்பட்டான். பெட்டியிலிருந்த துவாரம் வழியா வெளியில அந்த காட்டேரிய பார்த்து அவன் அரண்டு போயிட்டான். அவ்வளவுதான், பெட்டியை திறந்து அவனை படையலாக்க போறாங்க. கள்வர் தலைவன் பெட்டியை திறக்க அதை பார்த்து பதறிய தெய்வான தைரியத்தை வர வச்சுட்டு அந்த அக்னி குண்டத்துல இறங்கி மணிக்குட்டியை காப்பாற்ற ஓடி வந்தா. ஆனா அவளை பிடிச்சு அவளோட கழுத்தை அறுத்து போட்டுட்டு அந்த பெட்டியை திறந்தான். அடுத்த நொடி வானமே செந்நிறமானது. அங்க இருந்த வேம்பு மரமே உருமாறியது. மன்னார்காட்டிலிருந்து இந்த வனப்பகுதியில் அமர்ந்த அந்த சாந்த ஸ்வரூபிணியான மன்னாரி அம்மன் கண்களில் கோபக்கனலோடு தன் 8 திருக்கரங்களில் ஆயுதங்கள் ஏந்தி சிம்மவாகினியாய் ருத்ர தாண்டவம் ஆடி தன் சூலாயுதத்தால் அந்த காட்டேரியை வதம் செய்து அந்த கள்வர்கள் கூட்டத்தை தன் அனல் பார்வையால் எரித்தாள். அன்னைக்கு காலையில தன்னோட குடிசையில தூக்கத்திலிருந்து கண்முழிச்சா தெய்வானை. பக்கத்திலேயே செல்லான் உட்கார்ந்திருக்க ரொம்ப குழப்பத்தோட கேட்டா, அந்த பாலகன் எங்க? நேத்து ராத்திரி அந்த காட்டுக்குள்ள போயிட்டானே. செல்லான் சொன்னாரு, ஆமா, காலையில குதிரையில அவனை தூக்கிட்டு வந்த அவனோட தாத்தா அவரு தூரதேசம் போறதுனால நம்ம கிட்ட ஒப்படைச்சு நம்மள வளர்க்க சொன்னாரு அப்படின்னு சொல்லும் போதே மணிக்குட்டி உள்ள வந்தான். தெய்வானைய பார்த்து ஒரு புன்முறுவல் செஞ்சான். வழக்கம் போல செல்லானும் தெய்வானையும் தங்களது கால்நடைகளை மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போனபோது மீண்டும் ஒரு காராம் பசு அதே வேம்பு மரத்தடியில நின்றது. தெய்வானைக்கு எந்த ஆச்சரியமும் இல்ல. ஆனா செல்லான் அந்த மாட்டை இழுத்துட்டு வர போன போது ஒரு அதிசயத்தை பார்த்தான். அந்த பசு கணாங்கு புற்கள் நிறைந்திருந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல தானாகவே பால் சொரிந்ததை பார்த்தான். அந்த இடத்துல சுற்று வட்டாரத்தில் இருந்த கிராம மக்கள் ஒன்று கூடினாங்க. ஒரு சிலர் அந்த இடம் முழுவதையும் சுத்தம் செய்து பார்த்தபோது அங்கு ஒரு சின்ன புற்றும் அதுக்கு பக்கத்துல ஒரு சுயம்பு திருவுருவமும் காட்சி தந்தது. அதை கண்டு எல்லாரும் ஆச்சரியம் அடைஞ்சாங்க. அந்த நேரத்துல அசரீரியா ஒரு குரல் கேட்டது. மன்னாரியிலிருந்து மைசூர் பட்டணத்துக்கு பொதிமாடுகளை ஓட்டிச் சென்ற மக்களுக்கு வழித்துணையாக வந்த எனக்கு இயற்கை எழில் கொஞ்சும் இவ்வனப்பகுதி மிகவும் பிடித்து போனமையால் இங்கிருந்து செல்ல மனமில்லாமல் இங்கேயே தங்கிவிட்டேன். இந்த இடத்தில் எனக்கொரு கோயில் கட்டி நீங்கள் வழிபட்டால் அனைத்து தீங்குகளிலிருந்தும் நோய் நொடியிலிருந்தும் என்றென்றும் உங்களை பாதுகாத்து என்னிடம் அடைக்கலம் தேடும் அனைவரையும் காத்தருள்வேன். அதை கேட்ட ஊர் மக்கள் சிலிர்த்து போனார்கள். உடனடியாக அந்த இடத்திலேயே கணாங்கு புற்களை வேய்ந்து குடிலொன்று அமைத்து அதில் அம்மனை பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தார்கள். அன்னையின் புகழ் திக்கெட்டும் பரவியது. பிற்காலத்தில் ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து அம்பாளுக்கு விமானத்துடன் கூடிய கோயிலை எழுப்ப இன்றைக்கு அர்த்த மண்டபம், மகா மண்டபம், சோபன மண்டபம் என விரிவடைந்து மிக அற்புதமாக திகழ்கிறது. மலையாள தேசத்தில் உள்ள மன்னாரியிலிருந்து வந்த தெய்வம் என்பதால் மன்னாரி அம்மன் பிற்காலத்தில் பண்ணாரி அம்மனாக மருவியது என்று கூறுவர். பண்ணாரி அம்மன் ஆலயம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வனப்பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலையின் இயற்கை எழில் கொஞ்சும் சூழலில் அமைந்துள்ளது. இது தமிழகம் மற்றும் கர்நாடகா எல்லையில் இருக்கும் வனப்பகுதி என்பதால் இரு மாநிலங்களை சேர்ந்த மக்களுக்கும் பிரியமான தெய்வமாக திகழ்கிறாள் அம்பாள். இங்கு அம்மன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இக்கோயிலில் விபூதிக்கு பதிலாக புற்றுமண்தான் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த கோவிலின் சிறப்பு அக்னி குண்டம் இறங்குவது. பக்தர்கள் காடுகளுக்கு போய் மரம் வெட்டி கொண்டு வந்து மலை போல் குவித்து அவற்றை எரித்து 8 அடி நீளம் கொண்ட அக்னி குண்டமாக்கி விடுவார்கள். முதலில் தலைமை பூசாரி இறங்கி நடந்து செல்வார். பின்பு லட்சக்கணக்கான பக்தர்கள் அக்னி குண்டம் இறங்குவார்கள். காலை 4 மணி முதல் மாலை வரை பக்தர்கள் தொடர்ந்து அக்னி குண்டம் இறங்குவது மெய்சிலிர்க்க வைக்கும் காட்சி. கடைசியாக ஆடு மாடு போன்ற கால்நடைகளையும் பக்தர்கள் குண்டம் இறக்கி நடக்க வைப்பார்கள். நேர்த்தி கடனாக கண், கை, கால் போன்ற உருவத்தகடுகள் வாங்கி அர்ச்சனை செய்து கோயில் உண்டியலில் செலுத்தி வழிபட்டால் நினைத்தது நடக்கும் என்ற நம்பிக்கை பக்தர்களிடம் இருக்கிறது. பண்ணாரி மாரியம்மன் திருக்கோவிலுக்கு தெற்கில் கோயம்புத்தூர், கிழக்கில் ஈரோடு, தென்மேற்கில் மேட்டுப்பாளையம் ஆகிய இடங்களில் ரயில் நிலையங்கள் உள்ளன. இந்த ரயில் நிலையங்களில் இருந்து கோவிலுக்கு வர போக்குவரத்து வசதிகள் உள்ளன. சத்தியமங்கலத்திலிருந்து பேருந்து மூலம் அம்பிகையின் கோவிலை எளிதில் அடையலாம். இங்கு வந்து அம்பாளை மனமுருக வேண்டி கோவிலில் வழங்கப்படும் தீர்த்தத்தை பருகிட கண் சம்பந்தப்பட்ட வியாதிகள் அனைத்தும் குணமாகிறது. அது மட்டுமல்லாது நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி உள்ளவர்களும் அம்பிகையின் அருளால் நலம் பெற்றுச் செல்கிறார்கள். கம்பீரமான ராஜகோபுரத்துடன் காட்சி தரும் திருக்கோவிலின் உள்ளே தெற்கு முகமாய் அமர்ந்து தரிசனம் தருகிறாள் பண்ணாரி அம்மன். வாரத்தின் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அமாவாசை தினங்களிலும் பக்தர்கள் இக்கோயிலுக்கு வந்து அம்மனுக்கு நேர்த்தி கடன் செலுத்தி வழிபட்டு நலம் பெறுகிறார்கள். பௌர்ணமி திருநாட்களிலும் இன்னும் பிற விசேஷ காலங்களிலும் சாந்த சொரூபிணியாக ஜொலிக்கும் அம்பாளை கண்ணார தரிசித்து மனதார வேண்டிக் கொண்டால் வீட்டிலுள்ள தீமைகள் யாவும் அகன்று நோய் நொடிகள் நீங்கி நலம்.